லைஃபோட அல்டிமேட் எய்ம் என்ன? சந்தோஷமாக இருப்பது, நிம்மதியாக இருப்பது. அப்போனா நமக்கு பிரச்சனை ஏதாவது வராமல் இருக்கணும். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையிலேயே முக்கியமான பிரச்சனை எதுன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா எண்பத்தி மூணு சதவீத பிரச்சனை பண பிரச்சனையாக தான் இருக்கு. பணங்கிற ஒரு விஷயம் இருந்தால் என் வாழ்க்கையில் பிரச்சனையே இருக்காதுங்க குருஜி அப்படிங்கிற நபராக நீங்கள், அதற்கு நீங்கள் பணத்தை நோக்கி ஓடக்கூடாது அப்படிங்கிறது தான் முதல் தீர்வு. ரெண்டாவது தீர்வு, எதை நோக்கி ஓடணும்? மனதை நோக்கி ஓடணும். ஆமாங்க, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. அதுபோல் மனமது செம்மையானால் உன் வாழ்வில் எதுவும் வேண்டியதில்லை, எல்லாம் உன்னை நோக்கி வரும். அவ்வாறு மனதின் மூலமாக உங்க வாழ்க்கையை ஆனந்தமா நிம்மதியா செல்வ செழிப்பா வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? வெறும் ஆசையை மட்டும் படாதீங்க, அதைய பெரிய ஆசையா வைத்துக்கொண்டு பெரிய குறிக்கோளாய் வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்க வாழ்க்கையில செல்வத்தை கொண்டு வரும். அவ்வாறு ஒரு தனி மனிதன் காலை முதல் இரவு வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில என்ன என்ன செஞ்சா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான சக்சஸ்ஃபுல்லான ஒரு சூப்பர்வான ஹாப்பி லைஃப்பை உருவாக்க முடியும் என்பதை நான் தன்னை உணரும் கலை பணவளக்கலை பயிற்சி வகுப்பின் மூலமாக நடத்தி தரேன். இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக நம்பர் ஒன், ஸ்ட்ரெஸ் இருக்காது உங்கள் லைஃப்பில், ரிலாக்ஸாக இருப்பீங்க, ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும் சரி அதன் மூலமாக காரிய தடையெல்லாம் சரி செய்து வெற்றி பெறுவீர்கள். இதெல்லாம் செஞ்சாவே பண பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும், உறவுகள் பிரச்சனை தீரும், சக்சஸ்ஃபுல்லான லைஃப்பை உருவாக்கி கொள்ள முடியும். வரும் ஞாயிற்றுக்கிழமை இந்த பயிற்சி வகுப்பு சென்னையில் நடைபெற இருக்கின்றது. பத்து ஆண்டுகளாக பல நாடுகளில் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய பண வளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் செப்டம்பர் பதினைந்து, செப்டம்பர் இருபத்தி ரெண்டு மதுரையில், செப்டம்பர் இருபத்தி ஒன்பது கொழும்புவில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். ஒரே ஒரு நாள் வாங்க, உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றி தர. இது மாய மந்திரத்தை பற்றி அல்ல, மனதை பற்றி. உங்கள் மனதை மாற்றினால் அனைத்தையும் மாற்ற முடியும். தன்னை உணர்ந்தால் தரணியை வெல்லலாம். உங்கள் வாழ்வையை புதுசாக உருவாக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். மேலும் விவரங்களுக்கு பயிற்சியில் என்ன விவரங்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.